கதைக்கும் சங்கங்களும் கஞ்சக்கும் நதிகளும் முன்னம் துவக்கம் உள்ள பந்திகளும் நாளுக்கு நாள் நயவஞ்சகன் யார் என்று போக போக தெரியும் பொல்லாதவன் யார் என்று. அப்படி இருக்க இந்த வேதபுரி நாட்டில் போர்ப்படை தளபதி ராஜதுரை என்று பெயர் பெற்று சீரும் சிறப்புடன் வாழ்ந்து வருகிறேன். யாரங்க?
ஏய் சுண்டா கஞ்சி
எவ்வளவு ஒரு அழகான பாடல் அது. குண்டகையா புண்டகையா.
தெரியுமா?
பாட அந்த பாடலை.
சுண்டா கஞ்சி சோறுடா குடும்ப கனவா வாழ போட சோறு.
எங்கடா கேதுடா தயாரா இருக்குதுடா உனக்காக ராஜமாலினி.
டாடா டாடா டாடா. யாருங்க? அவனா?
ஆமா.
வாய்ப்பில்லை ராஜா.
ஏன் கொடுத்தா சாப்பிட மாட்டியா?
ஆஹா, அவன் கொடுக்க மாட்டான்.
டேய் ஆமா, வரும்போது என்ன ஆடலும் பாடலுமா வரேன்.
நிஜமா வரும்போது சண்டைங்க.
சண்டையா?
சண்டை இல்லைங்க, சண்டை.
சண்டையா?
ஆமாங்க, ஒரு கடைக்காரன் ஒரு சண்டைங்க.
யார் கூட? வாங்க கடைக்காரனா கூட சண்டையா?
ஆமாங்க நிஜமா நானே ஒரு 10,000 ரூபாய் கடை வாங்கிட்டேங்க.
யார் வாங்குனது? கடை வாங்கினியா?
ஆமாங்க, ஒரு அவசரங்க.
ஏன்டா வாங்குற? உனக்கா?
ஆமா ஆமாங்க.
அதனால கடை வாங்கினேன். உனக்கு கடன் தராங்க.
குத்தானே.
உன்னை பார்த்தா டேய், அது அதுன்னு ஒரு தகுதி இருக்குதுடா.
ஏன் என் மூஞ்சினா ஓட்டா
உனக்கு கொடுக்கலாமா?
ஏன்னா குத்தானே.
உன்னை பார்த்து கடன் கொடுத்துருக்கானே. ஆமா, வாங்கினே திருப்பி கொடுத்துட்டியா?
நிஜமா நான் சாதாரணமான கடை வாங்கலைங்க.
ஆ
1 பைசா வட்டி இல்லை, 2 பைசா வட்டி இல்லை, 10 பைசா வட்டிக்கு ஒரு 10,000 கடை வாங்கிட்டீங்க.
ஆ கிடையாது, தப்பு கிடையாது.
ஆமாங்க.
10,000 தப்பு கிடையாது, கொடுத்தானா?
ஆமா, பணம் கொடுத்தாலும் கொடுத்தா நாங்கள் அக்கம் பக்கம் பார்க்க வேணான்றோம், கோயில் பக்கம் வர வேணான்றோம், குழந்தைங்க பேச வேணான்றோம்.
ஆ
ஏய் வந்து விட்றா, வட்டி விட்றா, அசு விட்றா, ரோதனையா அவனுங்க வாக்காளா போய்
என் வீட்டு பணத்துக்குடா நீ தலையில அடிச்சுக்கிற.
போக நான் பண்ற வேலைக்கா.
அதுக்கு தான் ஆரம்பத்திலே சொன்ன, உனக்கு கூட நான் பணம் கொடுத்தான்னு. பாவி டேய், திருப்பி கொடுத்தியா இல்லையா?
தெரியுமா அவன் என்ன சொன்னான்? எனக்கு அசலே அப்படின்னா போடு, எனக்கு மாதம் தூரம் வட்டி போனா 1000 ரூபாய் கொடுத்துரு.
டேய் டேய் டேய், அவன் வட்டி காசு போடுற நாட்டங்குறான்.
உன்னாட்டா?
என்ன நான் வாங்கி தந்தா பழக்கம்.
ஆமா
ஆனா உன்ன மாதிரி ஆளு கொடுக்க மாட்டேன், கொடுக்க மாட்டேன். டேய், அவன் வட்டி காசு போடுறான், அவனுக்கு தேவை வட்டி தான்.
ஆமாங்க. ஆமா, எப்படியா கொடு, வட்டி போனா 1000 ரூபாய் கொடுத்துடணும்.
அசலி அப்பனா கொடு, மாதம் தோறும் தவறாத வட்டி கொடு. கொடுத்தியா?
நான் 10 மாசம் வட்டி கொடுத்துருங்க.
ஆ அப்ப அசலி எப்பனா கொடுப்பான்?
அவன் ஏன் பணத்து கேட்கறான்? ஏங்க நான் எவ்வளோ கடன் வாங்கினேன்?
10,000 1000 ரூபாய்.
ஒரு மாதத்துக்கு வட்டி எவ்வளோ ஆச்சு? 10 மாதத்துக்கு எவ்வளோ ஆச்சு?
10,000 தான்.
நான் எவ்வளோ கடன் வாங்கினேன்?
10,000.
சரியா போச்சு.
டேய் டேய், நீ லூசா நான் லூசாடா?
நீ லூஸ் இல்ல நான் லூஸ் இல்லைங்க. எனக்கு பணம் கொடுத்தான் பாரு, அவன் தான் லூஸ் ஆயிட்டான். அவன் இட்டுன்னு போய் வேலூர் பக்கத்துல பாகாயம் சேர்த்து வர்றதுக்கு எனக்கு 3 நேரம் ஆச்சுங்க.
என்னடா ஆடலும் பாடலும் வரேன்னா ஒருத்தனை பணம் வாங்கி அவன் பைத்தியம் ஆகிட்டு வந்துக்கிற பாரு. திறமை சாலிடா நீ.
நிஜமா ரொம்ப கஷ்டமாகுது.
என்ன எனக்காக பின்ன
செலவுக்கு 1 ரூபாய் இல்லை, ஒரு 5000 ரூபாய் கடன் கூட.
ஏண்டா 10,000 வாங்கினேன், வேலூர் பக்கத்துல இருக்கிற பாகாயத்தில் கொண்டு போய் சேர்த்தேன்.
ஆமா சேர்த்துட்டு
நான் 5000 கொடுத்தா என்னை கீழ்பாகத்தில் சேர்க்கலான்னு பார்க்குறியா? நடக்க மாட்டான்.
கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுங்க.
அட்ஜஸ்ட் பண்ண ஒரே ஆள் ராஜமாலினி தான். உனக்காகவே காத்து கொண்டிருக்கிறான். டேய், பேசுவதற்கு நேரம் கிடையாது.
நேரம் கிடையாது.
நீ வந்த காரணம் என்ன?
மன்னர் வரும்போது உத்தரவு.
புறப்பட.
வராங்க.
ஐயா
ஆமா, அரசன் முடிவு நேரமாயும் தளபதியார் காணவில்லையே, எங்கே தளபதி?
மேற்காட்டு மலையில் ஆட்சி தவறாமல் ஆட்சி செய்தவர் மன்னர் வந்தார். உங்கள் படை தளபதி ராஜதுரை அனைவருகிறேன்.
எப்படா வந்தீங்க?
வாழ்க வாழ்க. ஆமா, தளபதியாரே, நீ எப்படி இருக்கின்றாய்?
நலமோடு இருக்கின்றேன், நலமோடு இருக்கின்றார்கள்.
நாட்டு மக்கள், நாட்டு ஆட்சி பற்றி என்ன கூறார்கள்?
பெருமையாக
அது போல எனக்கு தளபதியாரே, அழைத்த காரணம் தெரியுமா?
சைலன்ஸ்.
என்ன
இருப்பது ஒரு மகன், ஒப்பற்ற மகன், இளையரசன் அயல்நாடு சென்றான், படித்தான், பட்டம் பெற்றான்.
அங்க போத ஒரு டீ குடி
இது அவன் தாயின் திருமணம்.
இரு போது
ஒருவன் மீதால் குடிக்க வேண்டும். நாடு முழுவதும் மாஜ்வரம், மகர கலசம், மேல வாத்தியம், மானாட்டம், மயிலாட்டம், திரையாட்டம்.
என்ன ஒரு வாரமா வருவியா? அப்புறம் டெய்லி வரேன்ற
வருவது யார்?
இளவரசர் வருகிறார்.
என் நாட்டின் இளவரசன்.
ஆமாங்க, சிறப்பா செய்றீங்க.
வரவேற்ப.
போன வேடிக்கை கரங்காட்டம்.
செல்ல பின்னு வச்சிருந்தேன். இல்லடா,
சரி சரி, செவடியா வச்சு விட்டுறான்.
நான் சேர் போட்டு உக்காந்துக்கிறேன்.
உட்காந்துடா.
உக்காந்து வரவங்களுக்கெல்லாம் டோக்கன் தரேன்.
அப்ப பணம் வாங்கிட்டாரு.
ஐயா வாங்குவார்.
அந்த வேலை தானே வாங்க மாட்டேன். அந்த வேலை தானே நான் செய்யாதுங்கிறேன்.
என்னடா அப்படி போக உட்காந்து தனியா?
பாவிங்க. ஏய், பேசுவதற்கு நேரம் கிடையாது.
ஏன் இளவரசர் வருகிறார்.
வருவது யார்? என் நாட்டின் இளவரசன்.
ஆமாங்க, சிறப்பா செய்றீங்க.
வரவேற்ப. புறப்பட்டு
நாங்கள் போல வளைவதுதான்
நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமா? அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமா?
அப்படியே உட்காந்துருமா?
தாயும் தன்னை மறைவதா, ஊமையாகி தலகுனிய வைப்பதா, நம்மை தலகுனிய வைப்பதா.
அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணுப சிரிப்பு, ஆணுவ
ஐயர வழக்கு
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, சிலர் வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி.
எதுக்குடா நீ அங்க பாரு, எங்களையும் பாத்துனுக்குற.
அவன் எழுதி வைப்பான் ஏட்டிலே.
அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணுவ சிரிப்பு, ஆணுவ சிரிப்பு. தோட்டம் காக்க போட்ட வேலி பயிரை தின்பதோ, அதை கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதா?
தோட்டங்காக போட்டு பயிரை அந்த கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நான் ஒரு
பூனையல்ல புலிதான் என்று போக போக காட்டுகிறேன், போக போக காட்டுகிறேன். அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணுவ சிரிப்பு, ஆணுவ சிரிப்பு.
வணக்கம் தமிழகம். முக்கடலும் மொத்தமிட்டு கவி பாடும் கற்புக்கரசு கண்ணகி பிறந்த கன்னி தமிழ் நாடு. புலியோடு போராடி பற்களை உடைத்து மர்களுக்கு மாற சூட்டிய மக்கள் வந்த தென்னாடு. முப்பக்கம் கடல் சூழ எப்பக்கம் மனமீசும் வேதபுரி நாட்டு மன்னருக்கு நான் மகனாக பிறந்து கலை அரசன் பெருமையிட்டு யாதொரு குறையில்லாமல் நல்ல முறையில் வாழ்ந்து வருகின்றேன். படிப்பதற்காக அயல்நாட்டுக்கு சென்று நல்ல முறையில் படித்து விட்டேன். இன்று என்னுடைய தாயகம் திரும்பி விட்டேன். இப்பொழுது சென்று என் தந்தையை பார்க்க வேண்டும்.